86 72.
என்ன காரணத்துக்காண்டி பண்ணாங்க?
என்ன காரணம் தெரியல.
இது வரைக்கும் அவங்களுக்கு உங்களுக்கு மோட்டிவ் எதுவும் கிடையாது.
ஆமாம், எதுவுமே கிடையாது. நம்ம மேலே கேஸ் எதுவுமே, எந்த வழக்குமே எதுவுமே கிடையாது.
இல்லை, கேஸ் இல்லை, எதுவும் சின்ன வாய்க்கா தகராறு அந்த மாதிரி.
அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. யார்கிட்ட பேசினா கூட கிடையாது. இப்போ ஒரு 1:20 இருக்கும். வண்டி பார்க்கும், கதவை தட்டினாங்க ஆளாளுக்கு. யாரெல்லாம் தட்டுதான்னு வெளியே வந்து பார்க்கும், வண்டி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் இன்னொரு வண்டி, அண்ணன் வண்டி ஒரு வண்டி இருக்குது. ரெண்டு வண்டி எரிஞ்சிட்டு. வண்டி ஒன்றுத்துக்குமே ஆகலை.
எங்க நிக்க?
வண்டியை ஸ்டேஷனில் எடுத்து போட்டிருக்காங்க. போட்டால் வண்டி
அதில் இம்மானுவல் இருந்துச்சு வண்டிக்குள்ள.
இந்த இங்க வா, அந்த ஜீப்பு நிக்க வராங்க.
ஆமாம், தேசிய தலைவர் இம்மானுவேல்.
முன்னாடி இம்மானுவேல் போட்டா பின்னாடி வந்து அதுலயும் பச்சை பேர் போட்டுருக்கோம், டயர்ல பச்சை போட்டு அதை மட்டும்
முன்னாடி வந்து இவன் இமானுவேல் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தான் முன்னாடி. அந்த இமானுவேல் ஸ்டிக்கர்ல பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்கான்.
அதுவும் இல்லாமல் கரெக்டாக அவன் முன்ன ஃபஸ்ட்டு எரிச்சதே
கரெக்டாக கொளுத்திருக்கான்.
இந்த இன்னொரு வண்டி என் தம்பி வண்டி சார்,
இம்மானுவேல் சேகரன் போட்டா மட்டும் எரிச்சிருக்கான்.
ம்
என் தம்பி வண்டி. அதுல வந்து பச்சை சோப்புல சாமின்னு சொல்லி ஒட்டியிருக்கோம்.
பின்னாடி சியான்னு சோப்ப
ம்
இவன் ஒன்றில் இமானுவேல் படம் ஒட்டியிருக்கு.
என் வண்டியில் இம்மானுவேல் சேகரன் போட்டா இருக்கு.
அதை கரெக்டாக முன்னாடி எரிச்சிருக்காங்க.
கரெக்டாக முன்னாடி தான் வண்டியை முக்கால்வாசி எரிஞ்சிருக்கு.
இந்த வண்டியில பின்னாடி எரிச்சிருக்காங்க.
இந்த வண்டியில் பின்னாடி எரிஞ்சிருக்கு.
அதை பார்த்து தான் அடிச்சிருக்காங்க.
பார்த்தேன்னு எரிச்ச பச்சை சோப்புல ஸ்டிக்கர் ஒட்டினோன்னா எரிச்சிருக்காங்க.
அதில் உள்ளவங்க வந்து உள்ளூர்காரங்க இருக்காங்க, வெளியூர்காரங்க இருக்காங்க.
ஆமா, வந்தது உள்ளூர்காரன்,
ஆமாம்,
ம் அவன் எந்த ஊருன்னு தெரியல நமக்கு.
சப்போர்ட்டுக்கு வெளியூர்காரன். எந்த ஊருன்னு தெரியல. அப்ப அவங்க தூக்கினா தானே தெரியும் எந்த ஊருக்காரன் என்ன ஏதுன்னு.
ஆமாம், கண்டிப்பாக.
வெளியூருக்காரனை கொண்டு வந்து உள்ளூர்காரங்க வந்து யாருமே செய்யல.
ம்
ஒருத்தன் மட்டும் தான் உள்ளூர்காரன் வந்திருக்கான். நீ பூரா வெளியூர்காரனை கூட்டு போய் செய்த அளவுக்கு அவனுக்கு அந்த அளவுக்கு அவனுக்கு திறமை இருக்கா?
அவன் தான் 4 மாதத்துக்கு முன்னாடி இங்கே வந்து பிள்ளை மேலே வந்து வண்டியை விடுற மாதிரி வந்து சண்டை இழுத்தான் அவன் தான். அப்போது நம்ம 5 பசங்க இருந்தாங்க. அந்த 5 பசங்க மேலேயும் கேஸ் போட்டாங்க. படித்த பசங்க 5 பேருமே.
விடிய விடிய வண்டி இங்கே 4 வண்டி நிற்கும், கொடிக்கம்பத்து 4 வண்டிக்கும் விடிய விடிய ஆள் இருக்கத்தான் செய்யும். பைக்கு அங்கன அங்கன்னு நிற்கத்தான் செய்யும். எல்லா தெருவில் வண்டி. இந்த வண்டியை மட்டும் ஏக்கு தேடி போய் எரிக்கணும், தெருவுக்குள்ள போய் எரிக்கணும்னா என்ன இருக்கு?
முன்பக்கம் எதுவுமே எத்தனையும் கிடையாது.
இன்ன வரைக்கும் அவன் யாருன்னு இன்னும் எங்களுக்கு தெரியல. மோட்டை இன்ன வரைக்கும் பார்த்தது கிடையாது. அவன் எங்க இருக்காமனு கூட தெரியாது. அந்த தெருவுக்குள்ள கொண்டு போய் எரிச்சிட்டு வரணும்னா அப்ப அவன் தேடி போய் தானே எரிச்சிருக்கான்.
எரிக்க சும்மா சாதாரணமா எரிக்கணும்னாலே ஒண்ணு ரெண்டு வண்டியை முன்னாடி விட்டு எரிக்கணும்.
பெட்ரோல் வாங்கியிருக்கான் பல்குல போய், அதையும் ஃபுட்டேஜ் எடுத்துட்டோம்.
கேளுங்க மாமா.
பல்கில் வந்து கேனில் பெட்ரோல் கொடுக்கக்கூடாது. பெட்ரோல் கார்டும் பிடிக்க சொல்ல வேண்டியதானே உங்களை. அவனுக்கு பிடிச்சி நீ யாருக்கு கொடுத்தேன்னு கேட்க வேண்டியதானே.
அதெல்லாம் சிசிடிவி பல்கில் உள்ள
வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்தாச்சு.
கொடுத்தாச்சுல்ல?
சிசி இவன் தான் வாங்குறான்.
மூக்கு ஊரலுக்கு தான் வாங்கியிருக்கான்.
1 லிட்டர் can 50 ரூபாய்க்கு வாங்குறான்.
நம்ம போய் கேட்டாலும் கொடுக்க தான் போறாங்க. அவங்க ஏதோ ஆத்திரம்
இல்லை, கிடையாது. ரொம்ப தெரிஞ்ச ஆளுக்கு தான் கொடுப்பேன்னா கொடுக்க மாட்டான்.
கொடுக்க உள்ளூர்காரன் தானே.
உள்ளூர்காரன் தானே, உள்ளூர்காரன் தான் வேலை பார்க்கான்.
சட்டம் நிறைய இருக்கிற பெட்ரோல் குண்டு அதிகமாக இருக்காங்க, பெட்ரோல் கொடுக்கறது கிடையாது.
அதானே 50 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கியிருக்கான் 1 லிட்டர் கேன்ல. நாங்கள் நினைச்சோம் சரி ரைட்டு வந்து பார்ப்போம்னு பார்த்தா இங்கே வந்து பார்த்தோம் அந்த 1 லிட்டர் கேனோட கவர் எரிஞ்சிருந்துச்சு.
அந்த கேனே அங்கதான் போட்டு போயிருக்கான். can எரிஞ்சு கிடக்கு, லேபிள் மட்டும் உறிஞ்சு கிடக்கு.
இந்த இருக்கு பாருங்க, அந்த 1 லிட்டர் கேனோட கவர் எரிஞ்சிருச்சு.
கேனோட அங்கதான் போட்டு போயிருக்கான். பாருங்க,
இதே கேன்ல தான் அவன் அங்கே வாங்கிட்டு வந்தான். அது சரி நான் பார்த்தோம். சரி நான் சார் இவங்க தான் சொல்லுவோம்.
இந்த இங்கே தான் கேமரா இருக்கு. இதுல தான் போகிறான், 3 பேரும் போகிறான்.
நான் காமிச்சு அவங்களை அனுப்பி விட்டேன். நான்
அதுதான் பாருங்க.
பொருளோட
டெய்லி தெரியுது.
சும்மா சாதாரணமா எரிக்க இவன் வண்டி எரிக்கணும். இரு,
எப்பவுமே எங்க அப்பா வெளியே தெரியல படுத்து கிடப்பாரு. என்ன குளிர்னப்ப உள்ள வந்துட்டாரு. நேத்து இதே நேற்று அவர் படுத்து வந்தா நிலைமை.
கண்டிப்பாக ஏதாவது பண்ணிட்டு தான் போகணும்.
ஆயுதத்தோட வந்திருந்தாங்க. என்ன நடந்திருக்கும் சொல்லுங்க.
சும்மா
இவனே போய் தடுக்க போறான். திடீர்னு சப்போஸ்
இவன் வண்டியில முன்னாடி இமானுவேல் போட்டோ இருந்தோடனே அதை எரிச்சிருக்கான். அண்ணன் வண்டியில பின்னாடி சியானு சாமின்னு சோப்ப செயலில் இருந்துச்சு. ஆனா பின்னாடி ஊத்தி எரிச்சிருக்கான். அண்ணன் வண்டியில பின்னாடி, இவன் வண்டியில முன்னாடி. இவன் வண்டியில முன்னாடி, ஏன்னா இமானுவேல் ஸ்டிக்கர் இருக்குல்ல, அதனால இவன் வண்டி முன்னாடி ஊத்தி எரிச்சிருக்கான்.
எரிஞ்சது இருக்கா பைக்?
பைக் எரிஞ்ச போட்டோலாம் இருக்கு.
அதை செல்வகுமார்
அது ஏன் வண்டியில ஸ்பெண்டர்ல பாத்தீங்களா, பின்னாடி எதுவுமே அடையாளம் எதுவுமே இருக்காது, சோப்பா எதுவுமே இருக்காது. முன்னாடி தான் இம்மானுவேல் இருக்காது.
இந்த பழைய போட்டோ இருக்கும்ல, பழைய போட்டோ அனுப்பிடுங்க.
எல்லாமே
பழைய போட்டோ அனுப்பிட்டு இந்த படம் எப்படி ஆயிடுச்சுன்னு
என்ன இப்ப நம்ம என்ன ஆக்ஷன் எடுக்கலாம்? அதான் கேட்கறேன்.
என்ன ஆக்ஷன் நீங்க ஊருக்கு முடிவு எடுக்க முடியும்?
இல்ல நீங்க சொல்லுங்க, நம்ம அது மாதிரி பண்ணுவோம்.
நாங்க என்ன மாவட்ட செயலாளர் தலைவர் வீட்டில் இருக்காரு, கிளம்பி வந்துட்டு இருக்காப்ல.
ஆ.
அவர் பேசிட்டாப்ல தலைவர்கிட்ட.
இந்த பைக் தான்.
இப்படிதான் இருக்கும்.
ஏன்னா இதை விடக்கூடாது. நாளைக்கு எங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் கிடையாது.
இந்த பைக்கு தான் இந்த படம் இருக்க போய்
அவர் நாளை காலைல வந்துருவாப்ல. அவர் தலைவர் சொல்ல போய் தான் நாங்கள் வந்திருக்கோம். நாளைக்கு வந்துட்டு அவர் நேரம் இங்கே தான் வருவாப்ல. நாங்களும் வரோம். செல்வகுமார் பேசிட்டு என்ன முடிவு
இல்ல நாளைக்குங்கிற மேட்டரே கிடையாது. இன்னைக்கு எதுனாலும் இன்னைக்கு பண்ணாதான் பண்ணபடி. நாளைக்குன்னா அவங்க போயிடுவாங்க. நம்ம பையங்களை பத்தி தெரியும்.
வந்துருந்தாங்க கார்ல.